வணக்கம். திருக்குறள் ஒப்புவித்தல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனற்கோள் வாலறிவன் நற்றார் தொழார் எனின் மலம்சேர் ஏகினான் மானறி சேர்ந்தார் நிலம்சேர் நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லாதன சேர்ந்தார்க்கு யாண்டும் இன்ப இல. இருசேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கல் நெறிநின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ்சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ்சேர்ந்தார் கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியிற் குளமெழவே என் கூந்தலார் தானே வணங்காதலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமைந்த வென்றுணரப் பட்டு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கு துப்பாக்கு துப்பாய தூஉம் மழை. விண்ணின்று பொய்ப்பின் வீர்நீர் வியனுலகம் உள்நின்று உழற்றும் பசி. ஏரியின் உளார் உழவர் பேணும் வாரி வழங்குந்திக்கால். கேட்பதும் கேட்டார்க்குச் சார்வாய் மற்றனைய எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிழுகின் எல்லாம் மற்றனைய பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கடல் தண்ணீர்மேல் குன்றும் தடஞ்செழீஇ தன்னலங்கா தாகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வார்க்குமேல் வானோர்க்கு ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வினவும் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகு எண்ணின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. ஒழுக்கத்தின் நீத்தார் பெருமை விழுமித்து வேண்டும் பனுவல் துணை. துறந்தார் பெருமை துணைக் கூடின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டன்று. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தாரும் ஆகுல நீரப் பிற. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வாழ்ந்திருப்பான் தெய்வத்துள் வைக்கப்படும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அன்பும் அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். எப்பொருள் யார்யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. என்பில் அதனை வெயில்போலக் காய்மை அன்பில் அதனை அறம். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டு கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பார் சொல்லிழுக்குப் பட்டு. தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க்காம் நன்று. பகுத்துண்டு பள்ளியில் ஓம்புதல் நூலோர் தொகுத்துண்டல் எல்லாம் தலை. மணிநீரும் மன்னும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு இருந்தியது அற்றது போற்றி உணின். இறந்த வெகுளியின் தீதே சுரந்த உலகை மகிழ்ச்சியற் சோர்வு. அச்ச முடையார்க்கு அறனில்லை ஆங்கில்லை பொச்ச புடையார்க்கு நன்று. நன்றி.